வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. இந்தியாவே அடுத்து உற்று நோக்கக்கூடியது ஏற்கனவே மகாராஷ்டிரா, இப்போ பீகார். பீகாரை பொறுத்த வரைக்கும் இப்போ nithishkumarஆல் என்ன பிரச்சனைன்னா ஒரு நூற்றி இருபத்தஞ்சு சீட்டு கேட்குறாரு. என்னங்க அது நூற்றி இருபது சீட்டு எப்படி பிஜேபி கொடுக்கும்? கொடுக்கணும். கொடுக்கலன்னா என்ன பண்ணுவார்? என்ன பண்ண முடியும்? இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா chiragpaswan அவரும் தொகுதிகளை கேட்குறாரு. இவருக்கு அவருக்கும் பாதகம் இல்லாத தொகுதிகளாக கொடுக்கணும். அதையும் தாண்டி அவுரங்காபாத், கயா உள்ளிட்ட இடங்கள்ல பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சீட்டே வேணான்ட்டாரு நிதிஷ். ஏங்க அவுரங்காபாத்லையும் கயாலையும் அப்படி என்ன பிரச்சனை? ஏன் nithishkumar சீட்டு எல்லாரும் சீட்டு கேட்பாங்க, வேணான்னு தெரிச்சு ஓடுற அளவுக்கு அங்கே என்ன சம்பவங்கள் நடந்தது? இன்னொரு பக்கம் பார்த்தா நிதிஷோட பையன் ரொம்ப நல்லவர், அவர் மீண்டும் அவர் வந்து அரசியலுக்கு வரணும்ட்டு தேஜஸ்வி கூப்பிடுறாரு. ஏன் பிஜேபி வந்து நிதிஷ் கட்சி அழிச்சாலும் அழிச்சிரும் பின்னாடி, இப்பவே நீங்க வந்துருங்கன்னு வாலண்டியராக கூப்பிடுறாரு. இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்ன? எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய களம் எப்படி இருக்குது? களம் அப்படிங்கிறத பொறுத்த எந்த மூட் ஆஃப் the nation, அந்த நேஷன் எது எடுத்தாலும் ஒரே ஒன்று தாங்க. இன்னைக்கு டஃப்பாக தான் இருக்கும். போன தடவை சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி, நிறையா சேனலை தப்பாக சொல்கிறாங்க, போன தடவை சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி தேஜஸ்வி தான். தேஜஸ்வி தான் முதலமைச்சராக போன தடவை மக்கள் வாக்களித்தார்கள். ஆனால் நடந்தது வேற மாதிரி நடந்து போச்சு. அதுக்கப்புறம் ஒரு துணை முதல்வராகும் போது கூட பெருசாக கெட்ட பேர் இல்லை. இன்னைக்கு என்ன நிலவரம்? அதாவதுங்க பீகாரை பொறுத்த வரைக்கும் முக்கியம், மிக மிக முக்கியமான பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா nithishkumarஉடைய இமேஜ். nithishkumarஉடைய இமேஜ் வந்து இன்னைக்கு மக்களால் பெருமளவுக்கு டேமேஜ் ஆயிடுச்சு. ஏன் என்னங்க இந்த பக்கம் நல்லா இருக்குங்கிறாரு, இந்த பக்கங்கிறாரு, அந்த பக்கங்கிறாரு, ஒரு தான் ஒரு பக்கத்தில் நிற்கணும், மாற்றி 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 போய் போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த போஜ்பூ, ஆயா, கட்டிகர், பாட்னா, கோபால்கன், நவாண்டா, பூர்ணியா இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவர்களுக்கு பலவிதமான சிக்கல் இருக்குது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு போராட்டங்கள் அப்படிங்கிறது ரொம்ப பெருசாகுது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா மக்கள் நல பணியாளர்களுடைய பெரிய போராட்டம். அதையும் தாண்டி இப்போ என்ன சிக்கல் வருது அப்படின்னா nithishkumar வந்து உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினேழு வந்து ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினேழு ரொம்ப முக்கியம் தேர்தல். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழில் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு சீட்டில் நின்னார் ஐக்கிய ஜனதாதளம். ஜெயிச்சது பார்த்தீங்கன்னா எண்பத்தேழு கிட்ட ஜெயிச்சார். அப்போ nithishkumar கட்சி ஓஹோன்னு இருந்தது. அதுக்கப்புறம் போன தேர்தலில் பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தெட்டு தான் ஜெயிக்கிறார். அப்போ அவருடைய அவருடைய அந்த இமேஜ் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே வருது. சரி, இப்போ வந்து இமேஜ் வந்து பெரிய அளவுக்கு ஆடுறதுக்கு என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தா ஒன்றுமே பண்ணல. இப்போ நடுவில் வேறு உடம்பு சரியில்லை. அப்போ இன்னொரு பக்கம் என்ன நடை நடந்துட்டு இருக்குது, chiragpaswan பிரச்சனை கிளப்புறாரு. chiragpaswan அப்படிங்கிறவர் வந்தால் என்ன பிரச்சனை? இப்போ chiragpaswan அப்படிங்கிறவர் பட்டியலினத்தினுடைய ஒரு தலைவராக பார்க்கப்படுறாரு. ஆனால் என்ன இங்கே சிக்கல் வருதுன்னா லோக்கலில் இருக்கக்கூடிய சிராக் பாஸ்வானும் nithishkumar கட்சியும் ஒன்று சேரும், ஒன்றும் அந்த எப்படி சொல்கிறது, அது சிங்க் ஆக மாட்டேது, இன்னும் சிங்க் ஆக மாட்டேது. அப்போ ஒரு முடிவுக்கு வரணும். அதையும் தாண்டி அவர் ஒரு லிஸ்ட் எடுக்கிறார். யாரு? நம்ம நிதிஷ் கட்சியும் லிஸ்ட் எடுக்குது, தேஜஸ்வி லாலு கட்சி ஒரு லிஸ்ட் எடுக்குது. என்ன, பாட்னால நம்ம எத்தனை தொகுதியில் நிற்கலாம், இப்போ அதே மாதிரி நம்ம அவுரங்காபாத், அங்கே எத்தனை தொகுதியில் நிற்கலாம், காயா இங்கெல்லாம் எத்தனை தொகுதி. காயாலையும் அவுரங்காபாத்லையும் என்ன பிரச்சனைனா, போன தடவை அதுக்கு முந்தின தடவை ரெண்டு இடத்துல ரெண்டு தடவை பார்த்தீங்கன்னா அங்கே நிதிஷ் கட்சி பெருசாக ஜெயிக்கல. ஒரு இதில் பன்னெண்டு தொகுதி இருக்குது, ஒரு இதில் பத்து தொகுதி இருக்குது, கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு தொகுதி அந்த ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் வருது. அந்த டிஸ்ட்ரிக்டில் ஃபுல்லாகவே எனக்கு வேணாங்கிறாரு. ஆனால் பிஜேபி என்ன பண்ணுது, கொடுக்குது. ஏன்னா அங்கே ராஷ்ட்ரிய ஜனதா தளத்துடைய கோட்டையாகுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கே chiragpaswan ஒரு ரெண்டு தொகுதியில் ஜெயிக்கிறார். இப்போ என்ன சிக்கல், அந்த chiragpaswan ஜெயிச்ச தொகுதியை நிதிஷ் கேட்குறாரு, கொடுத்தீங்கன்னா அதை கொடுங்கிறார். இப்போ என்னன்னா எந்த தொகுதியும் வேணாம், இருபத்தி ரெண்டுல அந்த ரெண்டை மட்டும் கொடுங்க, இல்லை ஒன்றாவது கொடுங்கிறார். அந்த ரெண்டு தான் சிராக் பாஸ்வானுக்கு ஜெயிக்கக்கூடிய தொகுதி, அதையே கேட்குறாரு. அதவும் பார்த்தீங்கன்னா மஞ்சு கட்சி, மஞ்சு கட்சி என்ன முடிவு பண்ணுறாங்க, அவங்களும் பெரும்பாலான சீட்டு கேட்குறாங்க. சிராக் பாஸ்வானுக்கு கொடுக்குறீங்கல்ல, அதுக்கு இணையாக சீட்டு வேணும், இல்லைன்னா அவங்க ஆளுங்க வேலை செய்ய மாட்டாங்க. இது பிஜேபிக்கு ஒரு பெரிய சவால். சிராக் பாஸ்வானையும் ஒன்று சேர்க்கணும், மஞ்சையும் ஒன்று சேர்க்கணும், சோசியல் இன்ஜினியரிங்கையும் கொண்டு வரணும். அப்போ பிஜேபி என்ன நினைக்குது, முழுக்க முழுக்க வந்து இன்னைக்கு நிதி சொல்கிற எல்லாத்தையும் கேட்டாங்க. என்ன முதலமைச்சர் அறிவிக்கணும்னாரு, அதையும் அறிவிச்சிட்டாங்க. இப்போ தொகுதி சீட் ஷேரிங்கில் பிரச்சனை வருது. போன தடவை நூற்றி பதினஞ்சு சீட்டில் ஜெயிச்ச பிஜேபி எழுபத்தி ஆறு சீட்டு வராங்க. ஆனால் நூற்றி பத்து சீட்டில் நின்னக்கூடிய நம்ம நம்ம nithishkumar வெறும் நாற்பத்தெட்டு. இப்போ என்ன சொல்கிறாங்க, போன தடவை நீங்கள் வாங்கவே இல்லை ஓட்டு, எங்களுக்கு இப்போ நிறையா கொடுங்க அப்படின்னு பிஜேபி கேட்குது. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலை பார்த்தா இவங்க பன்னெண்டு அவங்க பன்னெண்டு, இது ஒன்று போதும் நிதிஷ்க்கு. பாருங்க, நான் பன்னெண்டு வாங்கிட்டேன், சட்டமன்ற தேர்தலில் நான் கம்மி, கடைசியாக நடந்த தேர்தலில் நான் பன்னெண்டு, நீங்கள் பன்னெண்டு. இந்த ரெண்டையும் கால்குலேஷன் பண்ணால் nithishkumar பன்னெண்டு, இவங்க பன்னெண்டு எம்பி தொகுதியில். அதே எம்எல்ஏ சீட்டு கான்ச இது பண்ணாங்கன்னா நிதிஷோட தொகுதி பெருசு, கிட்டத்தட்ட அவர் எழுபது எழுபத்தெட்டு சீட்டில் முன்னணி ஜெயிக்கிறாரு. இந்த பக்கம் பார்த்தா பிஜேபி அறுபத்தஞ்சு இடம் தான். இன்னொன்று மக்களுக்கு எழக்கூடிய சலிப்பு. அதாவது எப்படி நாங்கள் போன தடவை எம்எல்ஏ எலெக்ஷனு பிஜேபிக்கு ஓட்டு போட்டோம். பிஜேபி வந்து தேஜஸ்விக்கு அடுத்து அவங்க தான் single largest party. M P election பிஜேபிக்கு ஓட்டு போட்டோம். அதுக்கு முந்தின தேர்தலையும் பிஜேபிக்கு ஓட்டு போட்டோம். தொடர்ந்து பிஜேபிக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்கோம். ஆனால் பிஜேபியில் இருக்கக்கூடிய ஒருவர் முதலமைச்சர் ஆகல. இந்துத்துவால என்ன நினைப்பாங்க, ஒரு அவங்க அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள் சோர்ந்துட்டாங்க, மறுபடியும் நிதிஷ்குமாருக்கா பிஜேபி ஜெயிக்கு முதலமைச்சர் ஆகணும்னா இப்படி வேலை செய்வாங்க, கூட்டணி கட்சியெல்லாம் முதலமைச்சராக எப்படி வேலை செய்வாங்க? நீங்கள் ஹரியானாவில் ஏன் வேலை செஞ்சாங்க? பிஜேபி, அதுதான் பிஜேபி தலைமை கூட்டணி. அதே மாதிரி மகாராஷ்டிராவில் ஏன் வேலை செஞ்சாங்க? எல்லாருக்கும் தெரியும்ல, கண்டிப்பாக பிட்னாவிஸ் தான் வரப்போறாருன்னு தெரியாமல் வேலை செஞ்சாங்க. அப்போ இது டெல்லியில் ஏன் வேலை செஞ்சாங்க? கண்டிப்பாக பிஜேபி தான் வரப்போகுதுன்னு. பிஜேபி கூட்டணிக்காக விட்டு கொடுத்த இடம்ங்கிறது சமீபத்தில் ஒன்று சொல்லுங்க பார்ப்போம், எங்கே விட்டு கொடுத்தாங்க? இல்லை. ஆனால் பீகாரை பொறுத்த வரைக்கும் அது இருக்குது. இவர் வந்து என்னன்னா காங்கிரஸுக்கு விட்டு கொடுக்க வெளிப்படையாக சொல்கிறாங்க நிதிஷ்னு. மேற்கு வங்காளத்தில் போராடக்கூடிய பிஜேபியினர் ஜீக்கள் வரணும், நம்ம இந்துத்துவா வரணுங்கிறாங்க. ஆனால் இங்கே பண்ண முடியாது. ஏன்? வக்பு வாரிய பில்லுக்கு எதுக்குறாரு, ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு சிக்கல் கொடுக்குறாரு, முஸ்லீம்களுடைய ஆதரவு எனக்கு வேணும்னு வேற சொல்றாரு. சொல்ல முடியாத பொழுது முஸ்லீம் வேட்பாளர்கள் நிறுத்துவார் பொழுது. அப்போ நீங்கள் பயெல்லாம் ஊரை விட்டு வரணும் அப்படின்னு ஆர்எஸ்எஸ் நினைக்கும் போது அவங்களே கூப்பிட்டு உட்கார வச்சாருன்னா அப்போ நிதிஷ்குமாருக்கு எப்படி உள்ளன்போடு வேலை பார்ப்பாங்க? நம்ம ஏற்கனவே ஒரு பதிவில் சொன்னோம், ஆர்எஸ்எஸ் இறங்கிருச்சு. ஆனால் என்ன சிக்கல்னா இவரோட தொகுதியில் வேலை செய்ய மாட்டாங்க. சரி, இவரோட தொகுதியில் வேலை செய்யலனாலும் பரவாயில்ல, chiragpaswan தொகுதியில் வேலை செய்வாங்களான்னா அதுவும் பிரச்சனை. ஏன்?
சிராக் பாஸ்வானுடைய மாவட்ட தலைவர்கள் எதுக்குறாங்க பிஜேபி. அது ஒரு ஒரு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தேஜஸ்வி சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன ஒரே நோக்கம்னா, வரக்கூடிய தேர்தலில் nithishkumar வேணுமா வேணாமாங்கிற தேர்தல். ரொம்ப ஆழமாக பார்த்தா nithishkumar அவருடைய உடல்நிலை வெளியில் மக்களுக்கு எல்லாத்துக்கும் பெரும்பாலும் எல்லாத்துக்கும் தெரியுங்க. அவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, மீட்டிங்லாம் நிறுத்திடுறாரு, பல்லு வலி, ஏதோ ஒரு வழி உடம்பு முடியல, அது மக்களுக்கு வெளிப்படையாக தெரியுது. அது அந்த இமே அது ஒன்று. இன்னொன்று பல்டி குமார் இப்போ இன்னொன்று ஓடிட்டு இருக்குது, சொல்ல முடியாது. nithishkumar கட்சி வந்து வந்துருச்சுன்னா பிஜேபி ஆட்சி பிடிச்சிரும், nithishkumar ஓரம் கட்டிட்டு அவர் ஒரு வழி பண்ண போறாங்கிற இமேஜ் இன்னைக்கு பெருசாக பிஜேபிக்கு ஒரு பெரிய சிக்கல். சரி, பிஜேபிக்கு மேலும் வரக்கூடிய சிக்கல் என்னன்னா, முதல்ல போன தடவை ஓட்டு போடாதவங்களாம் ஓடி ஓடி இந்த ஓட்டு போடுவாங்க. ஏன்? போன தடவை நம்ம தேஜஸ்விக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தோம், அவர் அவர் வந்து முதலமைச்சர் ஆக முடியல, துணை முதல்வராக நல்லா தான் பணியாற்றினார். இப்போ மோடியோ அமித்ஷா வந்துட்டு தேஜஸ்வி ஒரு ஊழல்வாதி அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா nithishkumar கூட அவர் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருக்காரு. அவருடைய நிர்வாக திறமையில மோசமான நிர்வாக திறமை யாருமே சொல்லலை. அப்போ இன்னொன்று, நிதிஷ்குமாருக்கும் நல்ல உறவு தான். அப்போ என்னன்னா, ரொம்ப கடுமையாக நிதிஷை திட்டாமல் பிஜேபி கபலீகரம் செய்ய பார்க்கிறது நிதிஷ் கட்சிங்கிற ஒரு வாதத்தை ரொம்ப முன்னால் வைக்கிறார். அதற்கேற்றார் போல் உள்ளுக்கூட்டில் இருக்க நிறைய பேர் நாங்கள் வந்து இப்போ நிதிஷ் கட்சியில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு தடவையும் நாங்கள் என்ன அமித்ஷாவை பார்க்க போகணுமா, அவர் இங்கே வர சொல்லுங்க, கூட்டணி பேசாங்கிற அளவுக்கு போயிடுச்சு. நாங்கள் ஏக்நாத் ஷிண்டே இல்லை, அவர் பேசுகிறாங்க நிதிஷ் கட்சியில். ஏக்நாத் ஷிண்டேவும் அஜித் பவாரும் ஃப்ளைட் ஏறி ஒவ்வொரு தடவையும் மோடியை பார்க்க போவாங்க. நாங்கள் சென்ட்ரல் ஆதரவு, நீங்கள் இங்கே வாங்கங்கிறாங்க. பீகாரிலிருந்து முடிவு செய்யப்படுகிறதுங்கிறார். அப்போ இதெல்லாம் வந்து பிஜேபிக்கு ஒரு தர்ம சங்கடம். என்னடா அது, நம்ம ஜி எவ்வளோ பெரிய நாட்டில் இருக்காரு, இவங்க இங்கே கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துகிறாங்களே. நிறைய திட்டங்கள் கொடுத்தாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பீகாரில் இன்னும் பொருளாதார ரீதியாக மேம்படவில்லை. அதில் மாற்று கருத்தே இல்லை. சமீபத்தில் நடந்த வெள்ளம் நடந்தது தெரியுமா எலெக்ஷனுக்கு முன்னாடி, அப்போல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டது. நிதியை அவர் கொடுக்கல சென்ட்ரல் கவர்மெண்ட். இப்போ வந்து கொடுக்குறாங்கிறது மக்களுக்கும் தெரியும். என்ன ஒன்று கடைசி அஸ்திரம், எப்பயும் போல எல்லாருக்கும் ரெண்டாயிரத்தி நூறுரூவா தரோம், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தரோம்னு சொல்லிட்டு அதிக குரல்கள் எழ தொடங்கி விட்டது. மாநிலம் முழுக்க எல்லாருக்கும் பணம் கிடைக்க போகிறது இல்லை, மாற்று கருத்தே இல்லை. சொல்ல முடியாது. இவங்க சொன்னோன்னா இவங்களும் சொல்லிடுவாங்கல்ல, தேஜஸ்வி பாருங்க நானும் கொடுக்க போகிறேன். எல்லா தேர்தல்லையுங்க ஒரு தே ஒரு தேர்தல் நடக்கும்போது எல்லா இடத்துலையுமே நீங்கள் அந்த பணம் கொடுத்து முன்னாடி ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி அந்த பணம் கொடுத்து அதை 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 வச்சு மக்கள் அடுத்து அப்படியே ஓட்டு போடுவாங்கங்கிறது அது சரியாக வாதமாக இருக்கிற மாதிரி நமக்கு தெரியல. நீங்கள் ஒரே ஒரு சில இடத்துல ஜெயிக்கலாம், எல்லா இடத்துலையும் ஒர்க் அவுட் ஆகாது. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை சிக்கல்கள் நிறைய இருக்குது. இன்றைக்கி nithishkumar அப்படிங்கிற ஒருவருக்கு அவங்க கட்சிக்கே சிக்கல் இப்போ. ஏன்னா பிஜேபி அந்த அளவுக்கு பார்த்துட்டு இருக்குது, எப்படா அடிக்கலான்னு. ஒரு பக்கம் தேஜஸ்விக்கு வாழ்வா சாவா பிரச்சனை, பத்து வருஷம் ஆட்சியை விட்டுட்டாரு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு மாவட்டங்களாக சிக்கல் இருக்குது. இதையும் தாண்டி இன்னொரு பிரச்சனை என்னன்னா, nithishkumar நம்ம தேஜஸ்வி அவர் வேற ஒரு ரூட் போயிட்டு இருக்காராம். அதாவது கடைசி நேரத்தில் பல தலைவர்கள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிஜேபியிலேருந்து இவங்க வந்து உடைச்சிட்டு இந்த பக்கம் வருவதற்கான வேலைகள். ஏன்னா அவ்வளோ பேர், ஏன்னா இப்போ nithishkumar நிறைய சீட் கேட்குறாரு சார், அதே சீட்டு கேட்குறாரு. அப்போ வந்து பிஜேபி இருக்கிற நிறைய பேருக்கு சீட்டு கொடுக்காம போகும், அவங்க ஒரு அதிருப்தியில் இருப்பார்கள். காங்கிரஸ்ல சொல்லிட்டார் பொழுது நிதிஷ், இவ்வளோதாங்க சீட் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டாங்க. அதனால் காங்கிரஸ் போன தடவை பத்தொம்போது ஜெயிச்சாங்க. இந்த தடவை காங்கிரஸும் பெருசாக எதிர்பார்க்காது. ஏன்னா காங்கிரஸ் ரொம்ப நலிவுற்று இருக்கிறது இந்த விதத்தில் நல்லது. இல்லை காங்கிரஸ்காரங்க அத்தனை சீட்டு வேணும், இத்தனை சீட்டு வேணும், டெல்லியில் நாங்கள் ஜெயிச்சிட்டோம், ஹரியானாவில் ஜெயிச்சிட்டோம், மகாராஷ்டிரா ஜெயிச்சோன்னு சொல்லுவாங்க. இப்போ சொல்லிடுவாங்க கூப்பிட்டேப்பா, நீங்கள் எங்கேயும் ஜெயிக்கல, இதை நம்ம ஜெயிக்கணும், நான் ஜெயிக்கணும், மம்தா பானர்ஜி மாதிரி அது மாதிரிலாம் நான் வந்து உங்களுக்கு இது பண்ணல, நம்ம காங்கிரஸோட தான் இருக்கேன், இத்தனை சீட்டை நில்லுங்க. அதே மாதிரி ராகுல் காந்தி ஒத்துக்குவார் நினைக்கிறேன். ஏன்னா ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் இந்த வீம்பு பிடிக்கிற ஆள் இல்லை. ஏன்னா ஹரியானாவில் பார்த்தீங்கன்னா ஹோடாவை நம்பி தான் விட்டார், தப்பாக போயிருக்கலாம், ஹோடாவை நம்பி தான் விட்டார். இப்போ இந்த பொறுப்பாளர்கள் மாற்றிருக்காரு. பீகாருக்கு போட்ட பொறுப்பாளர் சூப்பர்னு வேறு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதனால் பீகாருக்கு போட்ட பொறுப்பாளர் இப்போ வேறு வேலையை ஆரம்பிச்சிட்டார். இதெல்லாம் சேர்ந்து கண்டிப்பாக வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருக்கார் தேஜஸ்வி. மறுபடியும் சொல்கிறோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை பிஜேபி பிஜேபி காங்கிரஸ்னா காங்கிரஸ் தோப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் தேஜஸ்வி இறங்கியிருக்காங்க போது அவருக்கு வாழ்வாசவா பிரச்சனை, இறங்கி அடிப்பார்னு பார்க்குறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.